ஏ செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, இந்த சிந்தையில் வந்து அரங்கி நாடி நில்லாத்தா, கண்ணாத்தா என்னை காணாத்தா. ஐயையோ, பியாய் வசம் போட்டு சாமி பாட்டு பாடுதம்மா. நல்ல வேலைக்கு கிளவி வந்து பார்க்கல. பியாய் பாட்டு தானே பாடணும், எந்த பாட்டுன்னு தெரிய மாட்டேங்கே. குட்டி பிசாசே குட்டி பிசாசே ஏன் தொல்லை தாங்கலையே, ஏ குட்டி பிசாசே குட்டி பிசாசே ஓன் தொல்லை தாங்கலையே. பாட்டெல்லாம் வேலைக்கு ஆகாது, கத்தி கூட்டுருவோம். வீட்டில் வேலை சொல்லியா கொள்ளுத. ஒரு கறிச்சோறு சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டோம்னா என்ன ஏச்சி ஏசுதா. இவளெல்லாம் இந்த மாதிரி வழி கொண்டு வந்தால் தான் நடக்கும். ஏ கிளவி, ஏ கிளவி, வெளியே வாட்டி வா. நல்ல வேலைக்கு திருவிழாக்கெல்லாம் போகும்போது 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் வாங்கி வச்சு ஒட்டு முடி இப்போ வேலைக்கு ஆகுது. சூடத்தெல்லாம் கொளுத்தி வைக்கலாமான்னு தெரியலையே. இரும்பை கையில் வச்சுருந்தா பேய் ஓடி போகும் பாவ. நம்ம அருவாளை தூக்கில கையில் வச்சுட்ருக்கோம். நம்புவாளாம் நம்ப மாட்டாளான்னு தெரியலை. சரி பிட்டை போட்டு பார்ப்போம். அந்த அளவுக்குலாம் யோசிக்க அளவுக்கு இவளுக்கு மூளை இருந்தால் தான் எங்கேயோ போயிருப்பாளே. கிளவி என்ன இன்னும் காணோம் இப்படின்னு மூச்சு விட்டாலே ஓடி வந்துடும். இன்னைக்கு என்ன இத்தனை இந்த கற்று கத்திட்டு ஆளை காணோம். ஏய் கிளவி, பா கிளவி.
ஏயப்பா ஏன் மண்டைக்கு வெளி இல்லாத கிறுக்கு கிறுக்கு ஏன் கிறுக்கு இப்படி பண்ணிட்டு கிடக்க? எதுக்கு இப்படி துரும்பிடிச்சு அருவாளை தூக்கி கையில் வச்சுக்கிட்டு கிடக்க? மண்டையில் பாரு, கிடந்த சவுரி முடிய பூரா அள்ளி வச்சிருக்கு மெண்டலு. ஏன் மெண்டல் இப்படி நடு வீட்டுக்குள்ளே என்ன மெண்டல் பண்ணிட்டு கிடக்க? போய் உன்ன வீட்டை தொடக்க சொல்லி எவ்வளோ நேரம் ஆகுது?
ஏ நான் போன மாதம் செத்து போனேன்ல வசந்தி, வசந்தி வந்திருக்கேன் டி, வசந்தி வந்திருக்கேன். கிளவி என்னம்மா வீடு வாசல்லாம் கூட்டி தொடக்க சொல்லுத? உன்னை கீழே போட்டு உன் மேலே ஏறி தொடக்கவா? என்னை வீடு துடைக்க சொல்லுதா? வீடு ஒரு பேய்ங்கிற மதிப்பு கூட இல்லாமையா நீ வேலை வாங்குவ? ஓ மருமகுள்ள இருக்கது நெட்டவள்ளி கிடையாது டி, நெட்டவள்ளி செத்து போன வசந்தி டி, வசந்தி. மரியாதையா நான் கேட்காதெல்லாம் கொண்டு வந்து என் கால் கடியில் வைக்கலேன்னு வைவேன். உன்னை இந்த சூடத்துல எரியிற மாதிரியே உன்னையும் வெட்டி எரிச்சிருவேன் பத்துக்கு எரிச்சு.
ஆத்தாடி, இந்த கிறுக்குக்கு என்ன வந்துச்சு? மெண்டல் மாதிரி பேசிட்டு கிடக்கு. உண்மையாகவே பியா எதுவும் பிடிச்சிருச்சோ? ஏ அம்மா பயமா வேற இருக்கு. ஐயோ என்ன செய்யுதுன்னு தெரியலையே. ஐயோ யாராவது ஓடிவாங்களே. ஏட்டி புஷ்பா இழுச்சா வாடி வாட்டி யாராவது ஓடிவாங்க. ஏட்டி உமாலே.
கிளவி நம்பிட்டா நம்பிட்டா. இதையே மெயின்டைன் பண்ணி கொண்டு போவோம். எப்படியாவது இன்னைக்கு கறிச்சோறு சாப்பிட்டணும்பா.
ஏன் அம்மா பயமா இருக்கே, யாராவது ஓடி வாங்கட்டி. சும்மா நேரத்துக்கு லொடுக்கு லொடுக்குன்னு எல்லாரும் ஓடி வருவாளுவ. இப்போன்னு பார்த்து ஒருத்தையும் காணோம். ஏட்டி யாராவது ஓடி வாங்கலேட்டி, இந்த கிறுக்குக்கு என்னாச்சுன்னு தெரியல. சாயங்கால நேரத்தில் காட்டுலையும் மேட்லையும் அலையாதேன்னு சொன்னால் கேட்குதா? மெண்டல் மாதிரி பாதி ராத்திரிலையும் எங்கிட்டனாலும் எந்திரிச்சு ஓடும். இப்போ என்னாச்சுன்னு தெரியல. இப்படி பேய் பிடிச்சிருக்கலாம் சொல்லுதே, அதுவும் தானா சொல்லுதே. எனக்கு பயமாக இருக்கே. ஏட்டி யாராவது ஓடி வாங்கட்டி.
எம்மா என்னாச்சு? ஏன் நெட்டவள்ளி இப்படி நிக்க? உங்க சத்தத்தை கேட்டது எப்படி ஓடி வந்து என்னாச்சுமா?
குந்தாணி ஓடியா வந்த வீடு லைட்டாக அதிரும்போதே தெரிஞ்சிச்சு நீ ஓடி தான் வந்திருப்பேன்.
இங்கே பாருட்டி புசுப்பா என்ன வேலை பார்க்கான்னு கையில் அருவாளையும் தூக்கி வச்சுக்கிட்டு மென்டல் மாதிரி இப்படி இருக்காளேன்னு வந்து என்ன ஏதுன்னு கேட்டால் நான் நெட்டவள்ளி இல்லை, போன மாதம் செத்து போன வசந்தி வந்திருக்கேன்னு சொல்லுதாம்டி. இவளுக்கு பேய் பிடிச்சிருக்கா என்ன ஏதுன்னு தெரியலையாட்டி, பயமாக கிடக்கு. அவள் இருக்க கோலத்தை பற்றியா, முடி அவ்வளோ முடி அள்ளி போட்டுக்கிட்டு குங்குமத்தை எடுத்து ராவிக்கிட்டு இருக்கதை பற்றியாட்டி பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கு.
எனக்கு பியாய் பிடிச்சிருக்கா? எம்மா இதெல்லாம் என்ன பேய் வந்து பிடிக்க போகுது?
இதுக்கு தாண்டி சொல்லுது, ராத்திரியெல்லாம் காடுல மேட்லேயே அலையாதீங்கன்னு சொன்னால் கேட்கல. ஊர் நாயம் பேசுனேன்னு சாயங்காலம்லாம் வீட்டை விட்டு ஓடி ஓடி போகிறது. இப்போ பார்த்தீங்களா நிலமைய? எட்டி எனக்கு பார்க்கவே பயமாக இருக்குடி.
இப்படிலாம் இருக்கும்போது தான் என்ன சொன்னாலும் கேட்பாவ. இந்த கிழவி இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விடக்கூடாது. ஏய் கிழவி, முதல்ல என் முன்னாடி நின்று பேசாத. போடு முட்டிய போடு, போடு கிழவி, முட்டிய போடு. முட்டிய போடுறியா இல்லை உன்னைய போடவா?
ஏன் அம்மா இன்னும் என்னைய ஒரு வழி பண்ணாமல் போக மாட்டா போலையே. இவ என்ன நடிக்காளா உண்மையாகவே இப்படி செய்தாளான்னு எனக்கு தெரிய மாட்டேங்கி கடவுளே.
கிழவி போடு, முட்டிய போடு.
ஐயோ என்னை விட்டுருமா ஏம்மா. ஏம்மா நீ செத்தினா நீ சாவடி தானே, என் வீட்டில் எதுக்கு வந்து உயிரை வாங்கிட்டு கிடக்க? நீ யார் என்னன்னு கூட எனக்கு தெரியாது. ஏன் எதுக்கு ஏன் மருமக மேலே நீ எதுக்கு வந்து இப்படி பாடாப்படுத்திய?
இப்படி அழுது என்னைய மூட் அவுட் பண்ணாத கிழவி. நானே சுடுகாட்டுக்குள்ளே இத்தனை நாள் கல்லறைக்குள்ளே மண்ணுக்குள்ளே ஒத்தையில படுத்து படுத்து எனக்கு ஒரே போரடிக்கி. ஏதாவது பாட்டு பாடு, நல்ல முறையை கேட்டுட்டு சந்தோஷமா போயிடுறேன். நான் கேட்டதில் நீ எனக்கு தந்தேன்னு வைவேன், நான் போயிடுவேன்.
பாட்டு பாடணுமா?
ஆமாம், அதுவும் இப்போ இன்ஸ்டாகிராமில் ஒரு பாட்டு வந்திருக்குல, ஒரு சைனா கறியெல்லாம் பாடுதல, அந்த பாட்டு பாடு.
ஏட்டி எனக்கு அந்த பாட்டெலாம் எப்படி டீ தெரியும்? எனக்கு அந்த மாதிரி பாட்டெல்லாம் தெரியாட்டி. அந்த கிராமம்லாம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது டீ. நான் எங்கே போய் அந்த பாட்டை கண்டுபிடிக்க? ஐயோ
ஏ இழிச்சவா, நீயாவது பாடு.
எம்மா எங்களுக்கெல்லாம் அந்த பாட்டு தெரியாது நீ சொல்லுற பாட்டுலாம் எங்களுக்கு தெரியாது.
அப்படியா? அப்ப நான் பாடுது நீங்களும் சேர்ந்து பாடுதீங்களா? அண்ணனை பாத்தியே ஆப்பாத்தி கேக்கேன்னா அப்பாத்தியா அப்பாத்தி கே கே கூ அப்பாத்தி தோ பாத்தி தூ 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 அப்பாத்தியே. பாடுங்க. நான் இப்போ பாடினேன்ல அதே மாதிரி திருப்பி பாடுங்க பார்ப்போம். பாடுனேன்னு வைங்களேன், உங்களை எல்லாரையும் இப்போ நான் சும்மா விட்டுட்டு போயிருந்தேன். பாடுங்க.
ஏட்டி குசுப்பா, இது என்னட்டி இது கொடுமையா இருக்கு. இந்த பாட்டெல்லாம் யாருக்கிட்டே பாட தெரியும்? என்ன பியாய் வந்துச்சுன்னா என்ன வேற மொழி இல்லாம கத்துக்கிடுவாவ? இழுச்சக்கா எனக்கே ஒண்ணுமே புரிய மாட்டேங்கி, என்ன செய்யாதுன்னு. இது எதுக்கு இப்படி மெண்டல் மாதிரி பண்ணிட்டுடக்கு?
என்ன பாட சொன்னா என்ன மூச்சு விட்டுட்டு கிடக்கிய? எங்க பாட்டுங்க, பாடுங்க.
ஐயோ எங்களுக்கு அந்த பாட்டெல்லாம் பாட தெரியாது டீ.
நெட்டவள்ளி உனக்கு என்னதான் ஆச்சு? ஏன் அப்படி நெட்டவள்ளி பண்ணிட்டு கிடக்க? என்ன வேணும் ஏது வேணும்னு தெளிவாவது சொல்லு. உனக்கு பிடிச்சது சொல்லு, நாங்கள் வாங்கி வைக்கிறோம், சாப்பிட்டாது போ. உனக்கு ஏன் அப்படி நிறைவேறாத ஆசை என்ன இருக்கு சொல்லு. நீ ஏன் இப்படி வந்து அவ மேலே ஏறி இருக்க? வசந்தி பேர் மாற்றி சொல்லிட்டேன் நெட்டவள்ளின்னு. வசந்தி தானே உள்ள இருக்கது. ஏம்மா உனக்கு என்ன வேணும் என்ன ஆசைனாவது சொல்லுங்க, நான் தயவு செய்து வாங்கி தரோம்.
அப்படி வாங்க வழிக்கு நான் எங்கள் வீட்டில் கறி குழம்பு ஆக்கிட்டு இருந்தேன். சோறாக்கி நல்லா நாட்டுக்கோழி குழம்பு வச்சு வறுத்து அப்படியே அவ்வளோ பொங்க பொங்க மணமாக வச்சுருந்தேன். அது கூடையில தான் எங்கள் வீட்டுக்காரன் வந்து சண்டை போட, சண்டை ரொம்ப பெருசாக அந்த குழம்ப கூட சாப்பிடாம தூக்கு மாட்டிக்கிட்டு செத்து போயிட்டேன். அன்னையிலேருந்து என் மனசு ரொம்ப கவலையாக இருக்குது. கறி குழம்பு சாப்பிட முடியலையேன்னு என் மனசு ஏங்கி ஏங்கி தவிச்சு போய் கிடக்கு. அதனால நீங்கள் 3 பேர் என்ன செய்திய, ஊருக்குள்ளே போய் நல்ல நாட்டுக்கோழியாக பார்த்துட்டு வந்து பிடிச்சி அடித்து நல்ல சூப்பு மாதிரி வைக்கணும், குழம்பு வைக்கணும், வறுக்கணும். சுட சுட சோத்தை இலை நிறைய போட்டு தந்தியன்னா நான் உட்காந்து நல்ல முறையாக ஆந்திர அமர்ந்து சாப்பிட்டுட்டு இந்த வீட்டு பக்கமே இனிமேல் திரும்பியே வரமாட்டேன், ஒரே ஓட்டமாக ஓடிடுவேன்.
சரிம்மா, நாட்டுக்கோழி குழம்புல நல்ல உருளைக்கிழங்குலாம் வெட்டி போட்டு நல்லா வச்சு தரோம், சாப்பிட்டுட்டு இங்கேருந்து போயிரு.
ஏ கிளவி, எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் எனக்கு உருளைக்கிழங்கு போட்டால் பிடிக்காதுன்னு. நாட்டுக்குழம்பு குழம்புல சும்மா கறியை மட்டும் போடு. அப்புறம் குழம்பு ஊற்றும்போது வெறும் உருளைக்கிழங்கா வந்து விழும், கறி எது கிழங்குதுன்னே தெரியாமல் சாப்பிட்டுட்டு கிடக்கணும். நான் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் கறி குழம்புல போடக்கூடாதுன்னு.
அப்படி போடு சக்கை. ஏட்டி உனக்கு கறி குழம்புல உருளைக்கிழங்கு போடாதுன்னு எனக்கு தெரியும் டி, உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும், அதனால தான் அதை சொன்னேன். ஏன் கிறுக்கு பிடிச்ச மெண்டலு, இத்தினூண்டு கோழி குழம்பு சாப்பிட்றதுக்காக பேய் பிடிச்ச மாதிரியே நடிக்க உனக்கு இன்னைய.
அத்தடி கிளவி கண்டுபிடிச்சிட்டா போலயே. அத்தை பாட்டி சும்மா தெரியாம பண்ணிட்டேன், ஒன்றும் செஞ்சிடாதே அத்தை பாட்டி.
நில்றி ஏட்டி நில்லு, ஓடாத. வீட்டு பக்கம் தானே வருவேன், சாயங்காலம் வா, உன் கையை காலெல்லாம் உடச்சி அடுப்பில் வச்சிருந்தேன். பாத்தியாட்டி புஷ்பா என்ன வேலை பார்க்குதான்னு, கொஞ்ச நேரத்தில் கை காலே ஆடி போயிட்டுட்டி உயிரே போன மாதிரி இருக்கு. என்ன வேலை பார்க்குதா நீங்களே பாருங்க. இவளையெல்லாம் ஏசுதா மட்டும் நீங்கள் சொல்லுது இல்லை அவளை ஏசுதேன்னு பார்க்க வேலையை பத்தியாட்டி.
இருக்கு எம்மா பின்னாடி திருப்பி பாருங்கம்மா, அவளை விட அந்த பொம்மையை பார்க்க பயமா இருக்கு. என்ன வேணா வேலையெல்லாம் பண்ணுதா பாருங்க, இவளை என்னதான் பண்ணுதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குச்சு. நீங்கள் கத்துன கத்துன நாங்கள் வேற பயந்து போய் ஓடி வந்துட்டோமா. சாப்பிட்டுட்டு கிடந்தேன், கையை கூட கழுவாமல் ஓடி வந்துட்டேன். சி.
கழுத பாங்கழுத, கொஞ்சம் கூட மண்டையில் மூளையே இருக்க மாட்டேங்க. இதை வச்சுக்கிட்டு என்னதான் செய்யுதுன்னு தெரியும். எங்கிட்டாவது போய் தொலைஞ்சிட்டாலும் நிம்மதியாக இருக்கலாம் போல.